ஒருத்தன் சம்பாதிக்கிறதுனுடைய முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய் சொந்தமா கடை வச்சிரு என்னமா நீ மேனேஜர் ஆயிரு அல்லது கூலி ஆளாயிரு முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அடித்து சொல்லுகிறேன் கோடி ரூபாய் இல்லாவிட்டாலும் கூட ஒரு கோடீஸ்வரன் என்ன வாழ்க்கை வாழ்றானோ அல்ல அந்த பிள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சுக்கோங்க பெருமானார் சொல்லுகிறார்கள் சம்பாதிக்கிறது கூலி வேலையாக இருந்தாலும் யாரெல்லாம் யார்கிட்டையும் கையேந்த கூடாது ஓட்ட மட்டும்தான் அதுக்கு தான் இந்த சம்பாக்கம் அப்படின்னு சொல்லணும் எப்படி சொல்லணும் எந்தப்பா என் மரணம் வரை நான் பெற்ற பிள்ளை இடத்தில் கூட எனக்கு இது வேணும்ப்பா கேட்கக்கூடாது நீ தண்டா போதும் சொல்லி பாருங்களேன் கடைசி நேர தண்ணி வரை உங்களுடைய வாயில் இறைவன் குட்டுவான் நல்லா ஒன்னை புரிஞ்சிக்கோங்க நீங்க வச்சுருக்க காசுகளும் படிப்பையும் கொண்டு இந்த உலகத்துல வாழ முடியாது எல்லா நாடகம் கோடி ரூபாய் இருக்கவன் கூட ஏதாவது ஒரு நோயில் இழுத்து பட்டு செத்து போறான் அந்த பணம் பயன்படவே பயன்படாது அந்த அறிவு பயன்படவே பயன்படாது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இறைவன் ஆளும் எத்தனையோ பேர் ஏழையா நாலு குமர் இருக்கும் கட்டி கொடுத்துருவான் கொய்த்துல ஆயில் கம்பெனியில மேனேஜரா இருக்கேன் ஆனா இங்க பார்த்தா ஒரு ஊடு கட்ட முடியலங்கிறான் என் பிள்ளைய படிக்க வச்சு ஒழுங்கா கட்டி கொடுக்க முடியலங்கிறான் வித்தியாசம் இருக்கு சார் எவ்வளவு வாழ்க்கையில் கையேந்தி விடக்கூடாது இறைவனே என்னுடைய மனதை நிரப்ப வேண்டும்